ஆமாம் சார், சாட் அதெல்லாம் படிக்கிறேன். லைவ் கொடுத்தாச்சுங்களா? Okay okay. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணமான வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீன்னு போட்டிருக்கிறீங்க. வணக்கம். ஹேமலதாமா வணக்கம். நாங்கள் பேசுகிற வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லி போட்டிங்கன்னா பரவாயில்ல. நாங்கள் பேசுகிற வாய்ஸ் கேட்குதா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் பேசுகிற வாய்ஸ் நல்லா கேட்குதுங்களா? Okay okay. இரைச்சல் ஏதாவது இருக்கா? இரைச்சல் இருக்கா? சவுண்ட் நல்லா கிளியராக கேட்குதான்னு பாருங்கள். ஓகே ஓகே. ரொம்ப ஜாஸ்தியாக கேட்குதுங்களா, கம்மியாக கேட்குதா? Voice good, voice good, voice good. Okay. இப்போ கிளியரன்ஸ் இருக்குங்களா? நான் பேசுகிற வாய்ஸில் கிளியரன்ஸ் கிடைக்குதா? Okay. Sound more. Okay. லைட்டாக நாய்ஸ். இப்போ நாய்ஸ் டைம் is now. தயவு செஞ்சு சொல்லுங்கள், இப்போ வாய்ஸ் கேட்குதான்னு பாருங்கள். Okay okay okay. Clear sound. Okay, one second. Okay, ஒரே நிமிஷங்க, உங்களுக்கு கமெண்ட் நிறையா வந்துட்டுருக்குது, பார்த்துட்றேன். ஒரு நிமிஷத்தில் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். தாமதமானதுக்கு மன்னிச்சுக்குங்க.
Do you ever notice those accounts that tell you to comment something on their post, and when you do it, you get DM'd a link to something right away?
The reason we're doing this is to avoid the friction of actually asking somebody to go and click the link in the bio. A lot of the times
Okay, comment வந்துருச்சு. முதல் கேள்வி, ஸ்னேகா 10/5/2001. ஸ்னேகாவது 10/1/2005, 10/5. ஓகே, 10/5/2001. பிறந்த நேரம் 7:35. 7:35. ஏற்கனவே கேள்வி கேட்டிருந்தீங்க, தயவு செஞ்சு கேள்வி கேட்காதீங்க. கோவை, கோயம்புத்தூர். உங்கள் ஜாதகம் வந்துருச்சு பாருங்கள். கேட்டை நட்சத்திரம், மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. திருமணத்துக்கான காலம் சுக்கிரசேல குரு புத்தி தற்போது நடந்துகிட்ருக்குது. குருவுக்கு அப்புறம் சனி புத்தி நடக்கும். திருமணத்துக்கான காலம் வந்துருச்சுங்கம்மா. சுக்கிரசேல குரு புத்தி. சுக்கிரனுக்கு குரு எத்தனாம் இடத்துல இருக்கிறார்? மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். 16/5/2023 14/1/2026 வரைக்கும் குரு புத்தி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணம் முடிக்கலாம். எப்படிப்பட்ட லைஃப் அமைன்னு கேட்டிருக்கிறீங்க. லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் கூட சனியுடைய பார்வையிலிருந்து விலகி இருக்கிற காரணத்தினாலையும் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறனாலையும் விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை இருக்கக்கூடிய அற்புதமான கணவர் வருவார். வாழ்த்துக்கள். கௌசல்யா, என்ன தொழில் அமையும்? அம்மா ஏற்கனவே உங்களுக்கு பதில் கொடுத்தாச்சுங்கம்மா. பிரபாவதி, பாண்டிச்சேரி. எனது குடும்ப வாழ்க்கை எனது மகன்களின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பிரபாவதி அம்மாவுக்கு பதில் சொல்ல போகிறோம். பிறந்த தேதி 7/9/1988, 7:30, 7:30, பாண்டிச்சேரி. ஓகே.
ஜாதகம் வந்துருச்சு பாருங்கள். பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க. 36 வயசு நடந்துட்டு இருக்குது. கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்குது. எப்பயுமே 7ஆம் இடத்துல வக்ரமான கிரகங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி குழந்தையை கொடுக்கக்கூடிய புத்திர காரகனாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு கிட்டத்தட்ட 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் கூட குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அமைப்பு சுபரோட வீட்டில் சனி இருக்கிறனால இருக்குது. தற்சமயம் நடக்கக்கூடிய தசை சரியில்லாத காரணத்தினால 8/7/2027 வரைக்கும் சங்கடங்கள் வலி வேதனைகள் இருந்தால் கூட அதுக்கு பிறகு சுக்கிர தசை வரும்போது வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பீங்கம்மா. பிரபாவதி சொல்லியாச்சு. ஐயா சொந்த வீடு எப்போது அமையும்? திருமணம் எப்போது? வேலூர் 5/5/1995. 5/5/1995. பிறந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் 12 மணி, மதியம் 12 மணி 4 நிமிடம். ஓகே. பிறந்திருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த ஊர் கூட கிடையாது, வேலூர். ஓகே. உங்கள் ஜாதகம் வந்துருச்சு பாருங்கள். கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. கடக லக்கணத்திற்கு 4ஆம் இடம்தான் நிலபலஸ்தானம். அந்த இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரை உச்சமாக இருக்கிறார். தற்போது உங்களுக்கு ராகு தசை, சாரி சனி தசையில் ராகு புத்தி நடந்துட்டு இருக்குது. குரு புத்தி நடக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயம் சாதகமாக முடியுங்கிறதுனால 19/7/2026க்கு பிறகு சனி திசையில் ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய நிலபுல ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தினால் ஆதாயம் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். உதயகுமார், லைஃப் எப்பையா நல்லபடியாக மாறும்? அடிமேல் அடி விழுகுது. ஓகே. 21/2/2000. பிறந்த டைம் 1:47. கரூர். அவயோக தசை நடந்துச்சுன்னா அப்படி ஆகும். சரிங்களா? பயப்பட தேவையில்லை, பார்த்துட்டு சொல்கிறோம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்த வரைக்கும் என்ன தசாபதி நடக்குது? பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்துட்டுருக்கிறீங்க. ஓகே. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை செவ்வாய் தசையில் சனி புத்தி நடந்துகிட்ருக்குது. சனி தசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தசை சனி புத்தியோ நடக்கிறது நல்லதில்லை. சனி செவ்வாய் ரெண்டும் கொடூர பாவியாக இருக்கிறதுனாலையும் உங்கள் லக்னத்திற்கு சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, மன உளைச்சல், வேதனை, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால 15/3/2025 வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாம் மாறும். அடிமேல் அடியில் விழுகாது, நல்லா இருப்பீங்க. ஏன்னா லக்னாதிபதி வலுவாக தான் இருக்கார், பயப்பட தேவையில்லை. சுபரோட வீட்டில் இருக்கிறார். மணிகண்டன் குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறீங்க. மணிகண்டன் பிறந்த தேதி 30/1/1987. பிறந்திருக்கக்கூடிய நேரம் காலையில் 6:35 மயிலாடுதுறை. 6:35 மயிலாடுதுறை. 5ஆம் இடம் வளர்த்துருக்கணும். லக்னத்திற்கு மகர லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரை தன் வீட்டை தானே பார்க்குறார். சனியோட சேர்ந்து 5 டிகிரிக்கு இருக்கிறனால தாமதமாகுமே தவிர குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்காது. உங்களுக்கு வலுவாக தான் இருக்குது. மனைவியோட பிறந்த தேதி நேரத்தையும் போட்டு பார்த்தா தெரியும். புத்தரகாரகனும் வலுவாக தான் இருக்கிறார். ஓகே. மனைவியோட பிறந்த தேதி 10/12/1995. பிறந்திருக்கக்கூடிய நேரம் 3:21 மாலை. 15:21 மாலை. ஓகே. மனைவிக்கு புதன் தசையில் சுக்கிரன் புத்தி நடந்துட்டு இருக்குது. மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல மறைஞ்சு